ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, நானும் உங்கள் ஆனந்த், அச்சரப்பாக்கம் இன்டர்லாக் பிரிக்ஸ். இந்த சைட்டு பார்த்தீங்கன்னா சிங்கப்பெருமாள் கோயிலேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் திருக்கச்சூர்ன்ற வில்லேஜ். இந்த சைட்டை பற்றி ஆல்ரெடி நிறைய வீடியோ போட்டிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்ட் ஹவுஸு, ஒரு 5 போர்ஷன் உள்ளது. லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா நம்ம வாசக்கால் வைக்கிறது எப்படின்னு பார்த்து நம்ம பார்த்துருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா வாசக்கால் வச்சு முடிச்சுட்டு பூசு வேலைக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன போர்ஷன் தான், ஒரு 18க்கு 20. இதில் பார்த்தீங்கன்னா ஹாலில் ஒரு கபோர்டு வரும், கிச்சனில் ஒரு கபோர்டு வரும், அதோடு பார்த்தீங்கன்னா பெட்ரூமில் ஒரு கபோர்டு, இது ஒரு 3 கபோர்டு வருது. அவ்வளோதான், அட்டாச் பாத்ரூமு. இப்போ பார்த்தீங்கன்னா அவுட்ரு பூச ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல்லாக இன்டர்லாக் தான். மேலே ஃபஸ்ட் ஃப்ளோர் மட்டும் மட் பிளாக்கு, கீழே சிமெண்ட் பிளாக்கு. நம்ம இது வந்து இந்த பில்டிங் ஃபுல்லாகவே ரேட்டுக்கு விட்டதுனால இன்னர் அவுட்ரு ஃபுல்லாகவே பூசுகிற மாதிரி விட்டாச்சு. அதனால் கம்ப்ளீட்டாகவே பூசுகிறாங்க. இப்போ ஃப்ரண்ட்டு வடக்கு சைடு ஃப்ரண்ட்டு பக்கமும் நம்மளுக்கு பூச ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அது மாதிரி இன்னர் எல்லாமே பூசி முடிஞ்சதுனால நம்ம வந்து பெயிண்டரை விட்டாச்சு. வீடு ஃபுல்லாகவே வந்து இன்னர் ஃபுல்லாக பட்டி வருது. அது மாதிரி வந்து பட்டி பார்க்க சொல்லி விட்டுட்டோம். சீலிங்கை தவிர வால் ஃபுல்லாகவே இப்போ ஒரு கோடு பட்டி பார்த்துட்ருக்காங்க. நம்ம பார்த்தீங்கன்னா வாசக்கால், ஜன்னல் இதெல்லாம் உட்டனில் வருது.
கோபால் பின்னாடி தான் போட்டு விடு.
அதோடு பார்த்தீங்கன்னா ஃப்ளோரிங் வந்து கிரானைட் போடலான்னு ஒரு ஐடியாவில் இருக்கேன். நம்ம வந்து கிருஷ்ணகிரியில் கொஞ்சம் சீப்பாக கிடச்சிது, அதனால் கிருஷ்ணகிரி போய் கிரானைட் எடுத்துன்னு வந்துட்டேன். இப்போ கிச்சனு, அதோடு பார்த்தீங்கன்னா பாத்ரூமு இதெல்லாம் டைல் யூஸ் பண்ண போகிறோம். அடுத்தடுத்து வீடியோ போடுறேன் பாருங்கள். இப்போ டைல் ஓட்டுறது, அப்புறம் கிரானைட் ஓட்டுறது எல்லாமே உங்களுக்கு போடுறேன். அது இல்லாமல் நம்ம வந்து எங்கே எந்த மெட்டீரியல் கிடச்சிதுன்றதையும் டீட்டெயிலாக உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் கமெண்டில் கேளுங்க, நான் உங்களுக்கு ப்ரைஸ் முதற்கொண்டு எல்லாமே சொல்கிறேன். இந்த சைடு பூசினதை ஃபுல்லாகவே வந்து ஒயிட் வாஷ் பண்ணியாச்சு. கிரானைட்டும் இந்த சைடில் இறக்கி மூடி வச்சுட்டோம். அடுத்தது நம்ம கிரானைட் தான் போட போகிறோம். அதையும் உங்களுக்கு டீட்டெயிலாக காமிக்கிறேன் பாருங்கள். ஃப்ரண்ட்டு பக்கம் மட்டும் நம்ம வந்து பூசலை, ஏன்னா அது வந்து ஃபுல்லாகவே ஃப்ரண்ட்டு வந்து எலிவேஷன் ஒர்க் பண்ண போகிறோம் கொஞ்சம் நல்லா, அது லாஸ்ட்டாக பண்ணலான்ட்டு. மற்றபடி இன்னர் ஃபுல்லாகவே பூசியாச்சு. 3 பக்கமும் அவுட் சைடும் பூசியாச்சு. நீங்கள் அடுத்தது பார்த்தோன்னா எலக்ட்ரிக்கல் ஒர்க்கு, ப்ளம்பிங் ஒர்க்கு தான் பெண்டிங்கு. அடுத்தது இந்த 2 ஒர்க்கும் பண்ணுவாங்க. பண்ணிவிட்டு அவுட்டரில் கலர் கொடுக்குறது இந்த ஒர்க்லாம் போகும். அது மாதிரி மொட்டை மாடியில் கைப்பிடி எல்லாம் பூசி படிலாம் மறித்து எல்லா வேலையும் ரெடியாக இருக்குது.
இது நம்ம வீடுன்றதுனால உங்களுக்கு எல்லாமே எப்படி பண்ணியிருக்கன்ற டீட்டெயில் எல்லாமே உங்களுக்கு நான் காமிக்கிறேன், வீடியோவாக பாருங்கள். அது மாதிரி இது வந்து டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஒரு 20 சதுரம் பில்டிங்கு. இந்த பில்டிங் கம்ப்ளீட்டாக வேலை முடிச்சுட்டு இந்த பில்டிங்கான காஸ்ட் எவ்வளோ ஆச்சுன்றதையும் லாஸ்ட்டு வீடியோவில் ஃபினிஷிங் வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன், எவ்வளோ அமௌண்ட் ஆச்சுன்ட்டு அதையும் பாருங்கள், உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அது மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஃப்ளோர்ஸனில் வந்து டைல் ஒட்ட விட்டாச்சு. நீங்கள் இன்டர்லாக்கை பற்றி அதிகமாக தெரிஞ்சுன்னு நினைக்கிறீங்களா? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்காக அடுத்தடுத்த வீடியோ நிறைய வந்துட்டுருக்கோம், பாருங்கள். Thank you நண்பர்களே, பாய்.